வீடு கட்டி தரது அரசாங்கத்துடைய கடமைங்க. வீடு கட்டுறதுக்கான பணம் எங்க இருந்து வருது? நம்ம கொடுத்த வரி பணத்துல இருந்து நம்ம கொடுக்குறாங்க. இது ஒண்ணும் மோடி அவங்க அப்பா ஆத்தா பிரிச்சு விட்ட சொத்தை வித்துட்டு வந்தெல்லாம் கட்டல. ஏற்கனவே இந்தியாவில் இருக்கிற பல திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கு மோடி அரசு. ஊர்ல இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருந்துகிட்டு மக்களுக்கு உதவி பண்ற ஒரு ஆக்டிவிஸ்டா இருக்கக்கூடிய ஒரு அம்மாவுக்கே இதான் நிலைமைன்னா சாமானியர்கள் அப்ளை பண்ணி எப்படி வீடு வாங்குவாங்க? தெகல்கா ஹிட்டன் கேமரா வச்சுக்கிட்டு ஸ்டிங் ஆபரேஷன் ஒன்று ஏற்பாடு பண்ணி நேரா போய் குறுக்கு வழியில இதுல பணம் வாங்கினவனை பூரா புடிச்சிட்டு வந்து வெளியே போட்டுருச்சு. பிரதம மந்திரி வீடு கட்டி தரான்னு சொல்லிட்டு ஆளுக்காள் அடிச்சு தின்றுருக்காங்க, அவ்வளவுதான். வணக்கம் தோழர்களே. மோடி வீடு கட்டி தராருங்க, பங்களா கட்டி தராரு, அப்பார்ட்மெண்ட்டே கட்டி தராங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு உருட்டுறது தான் இந்த காவி கும்பல். வாயிலே வடை சுட்டுட்டு இருக்கிற மோடியும் இதை தெரு தெருவா பல கோடி பேருக்கு நாங்க வீடு கட்டி கொடுத்தோம் அப்படின்னு பொய்யா பிரச்சாரம் பண்ணிட்டே இருக்கிறாங்க. இந்த பிரச்சாரத்துல இடியை இறக்கிருக்கு tamilnadu. ஒரு பெரிய ஓட்டை விழுந்திருக்கு தமிழ்நாட்டால. தமிழ்நாட்டுல இருக்கிற ஆக்டிவிஸ்டா இருக்கக்கூடிய ஒரு அம்மா, உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்ச சின்ன பிள்ளை, இந்த சின்ன பிள்ளை அம்மா அசிங்கப்படுத்தி ஆட்டோல ஏத்தி விட்டுருக்காங்க இந்த கும்பலை. காரி துப்பும்படியா செஞ்சுட்டாங்க காவி கும்பலை. அண்ணாமலையெல்லாம் மூஞ்சியை எங்க போய் வைப்பாருன்னே தெரியல, அவ்வளவு அடி விழுந்து போச்சு. கூட ஒண்ணு தெரியுதே, ஒண்ணு டமாரம், அது பேர் என்ன? ஓ, மலமாடுன்னு கூட சொல்லுவீங்களேப்பா, அமர் பிரசாத் ரெட்டின்னு கூட சொல்லுவாங்கல்ல, அதே பீஸ் தான் போய் அந்த அம்மாவை ஏமாத்திருக்கு வீடு கட்டி தாரோம்னு. அதுதான் நேத்து வைரல் ஆயிருக்கு சமூக வலைத்தளங்கள்ல. என்னன்னா, வீடு கட்டி தரது அரசாங்கத்துடைய கடமைங்க. வீடு கட்டுறதுக்கான பணம் எங்க இருந்து வருது? நம்ம கொடுத்த வரி பணத்துல இருந்து நம்ம கொடுக்குறாங்க. இது ஒண்ணும் மோடி அவங்க அப்பா ஆத்தா பிரிச்சு விட்ட சொத்தை வித்துட்டு வந்தெல்லாம் கட்டல. அல்லது நம்ம அம்மா அவங்க யாரு, நிர்மலா சீதாராமன் அவர்கள் அவங்களுக்கு கொடுத்த சொத்தை தூக்கிட்டு வந்து வித்து நம்ம கொடுக்கல. நம்ம வரி பணத்துல நமக்கு வீடு கட்டி தர போறாங்க. அதுலயே 1008 ஓட்டை, 1008 ஊழல், அதுலயே 1008 உள்ளடி வேலை. பெரிய பணக்காரங்க ஆயிரக்கணக்கான கோடிகளை கொள்ளையடிச்சு உள்ள வச்சிருக்கான். சிபிஐயே வழக்கு போற அளவுக்கு போயிருக்குன்னா பாருங்க. இத பேசாம விடலாமா? வச்சு செய்ய வேணாம். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நல்ல ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும் தோழர்களே. ஏற்கனவே இந்தியாவில் இருக்கிற பல திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கு மோடி அரசு. புதுசா எந்த திட்டத்தையும் கொண்டு வரல. ஜல் ஜீவன் அப்படின்றோம். அப்படின்னா என்ன? தண்ணி கொண்டு வர திட்டம். இது யாருக்கு ஏற்கனவே காங்கிரஸ் பீரியட்ல இருக்கு. அதுல நேம மாத்திரம் மாத்திட்டாரு, ஜல் ஜீவன். வீடு கட்டுற திட்டமும் இருக்கு, கிராமப்புற வேலை வாய்ப்பு திட்டமும் இருக்கு. அதே மாதிரி ரேஷன்ல 3 ரூபாய்க்கு அரிசி போட்டுட்டு இருந்த திட்டமும் இருந்தது. யாரு? ஏழை எளிய மக்களுக்கு 3 ரூபாய்க்கு அரிசி போட்டுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நீங்க அதை இலவசம்னு 5 கிலோ கொடுக்குறீங்க. என்ன மாறிட்டீங்க? எந்த திட்டமும் காவிகள் திட்டம் இல்லை, எல்லாம் ஸ்டிக்கர் ஒட்டின திட்டம். இந்த லட்சணத்துல இவங்க வந்து பேசுறாங்க. இன்னொன்னு ஞாபகம் வைங்க, இந்த வீடு கட்டுற திட்டத்துக்கே நம்முடைய மாநில அரசு, நம்ம ஐயா ஸ்டாலின் அவர்கள் முக்காவாசி பணம் கொடுக்குறாரு. வெறும் 72,000 கொடுத்துட்டு மோடி வீடு, இது மோடி வீடு. என்ன மோடி வீடு? காசு கொடுக்கறது நாங்க, கஷ்டப்படுறது நாங்க, கடன் அடைக்கிறது நாங்க. எங்க மக்களுக்கு அந்த பணத்தை நாங்க கொடுத்தோம்னா மோடி வீடுன்னு பேர் வைப்பானுங்களாம். இதுக்கு பேரு ஸ்டிக்கர் ஒட்டுறது அசிங்கமா. உங்களுக்கு தான் ஸ்டாலின்ற பேரை பார்த்தாலே அலர்ஜியே, உங்களுக்கு தான் பயந்து நடுங்குவீங்களே. தமிழ்நாடுன்ற பேரை பார்த்தா தான் நடுங்குவீங்களே. தமிழ்நாடுன்னு வச்சிருப்பாங்களே, tamilnadu பிரதம மந்திரி மற்றும் tamilnadu வீடு வழங்கும் திட்டம் வைப்போம். அது என்ன உங்க பேர்லயே வைக்கணும்? 10 ரூபா கொடுத்த மாதிரி எதுக்கு நாங்க 100 ரூபா கொடுத்தவங்க நாங்க வேடிக்கை பார்க்கணும்? இது கேடு கட்டு தானே இல்லையா? ஏதோ வீடு கட்டுற திட்டத்தை இவர் தான் இறக்குமதி பண்ண மாதிரியே அடிக்கிறது. தமிழ்நாடெல்லாம் உங்களுக்கு அப்பனுக்கு அப்பங்க, ஞாபகம் வச்சுக்கணும். தமிழ்நாட்டுல குடிசை மாற்று வாரியம்னு இருக்கு. ஏற்கனவே பெரியாரினுடைய பேர்ல சமத்துவபுரம் தனியா இருக்கு. இன்னொன்னு தனியா ஹவுசிங் போர்டு வேற இருக்கு. வாங்கி கட்டி இப்ப கொஞ்சம் விலைக்கு விற்கிறது. அதுல வாடகைக்கும் போகலாம் நம்ம ஆளுங்க. அதோட தமிழறிஞர்களுக்கு தனியா வீடு கொடுக்குற திட்டம் இருக்கு. ஏதோ உங்களை பார்த்து ஈடிச்சாங்க அப்படின்ற அளவுக்கு நாங்க முட்டா பயல்கள் கிடையாது. தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க தமிழ்நாட்டை ஆண்டவர்கள் அறிவாளிங்க. அதனால உங்களுக்கெல்லாம் முன்னாடியே இவ்வளோ வீடு கட்டிக்க தர திட்டம் இருக்கு. என்ன புதுசா வந்து சொன்ன மாதிரி அப்படியே அடிச்சு விடுறீங்களே. சரி, அது கிடக்கட்டுங்க. இந்த அம்மாவுக்கிட்ட போய் என்னத்துக்கு ஏமாத்துனீங்க? எந்த மாட்டேன்றீங்களா? சின்ன புள்ளன்னு அம்மாங்க. இந்த சின்ன புள்ள அம்மா யார் அப்படின்னா மேலூரை சேர்ந்தவங்க. மதுரை மேலூர் பக்கத்துல ஒரு கிராமம். அந்த கிராமத்துல இருந்து கந்து வட்டியில அந்த கிராமமே கடை வாங்கி கடை வாங்கி கடன்ல சிக்கி அந்த கந்து வட்டிக்காரங்க வந்து அடிச்சு தூக்குல தொங்கி தற்கொலை பண்ணின்னு பெரிய சிக்கலா இருந்துச்சு அந்த பகுதியில. இந்த அம்மா தான் மகளிர் சுய உதவி குழுக்களை ஆரம்பிச்சு இந்த பெண்களை ஃபுல்லா அதுல சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமா சேமிக்க வச்சு அப்புறம் அரசாங்கத்திட்ட கடன் வாங்கி கொடுத்து அதை வச்சு ஒரு தொழில் ஆரம்பிச்சு வட்டி இல்லாத கடனா வட்டி கடைக்காரங்கிட்ட சிக்காம அந்த பெண்களையும் குடும்பத்தையும் இந்த அம்மா காப்பாத்தினாங்க. இதுக்காக தான் வாஜ்பாயுடைய காலத்துல இந்த அம்மாவுக்கு சக்தி புரஸ்கார் விருது கொடுத்தாங்க. வாஜ்பாய் இந்த அம்மா காலில் விழுந்தாரு. நேத்து தாங்க பேசணும் இந்த விஷயத்த. இன்னைக்கு அந்த அம்மாவே நியூஸ் ஆயிட்டாங்க பாருங்க. இந்த அம்மாவை போய் இந்த காவி கும்பல் சந்திச்சிருக்கு. எங்கெல்லாம் பெரிய வீடு இருக்கோ, ஊருக்கு யார் பணக்காரன், ஊருக்கு யார் நிலக்கிழாரு, ஊர்ல யார் சொன்னா மக்கள் கேட்பாங்க, இந்த ஆளுங்களுக்கு துண்டை போட்டு ஏதாவது ஒரு உதவின்ற மூலமா போய் அவங்கள கட்சியில தக்க வச்சுக்கிறதா காவிகளுடைய ஃபார்முலா. அந்த ஃபார்முலாவை தூக்கிக்கிட்டு நம்ம மலமாடு அவரோட ஒரு 5-6 குரூப்பு எல்லாம் சேர்ந்து இந்த அம்மாவை போய் பார்த்துருக்குறாங்க. பார்த்து பொன்னாடையெல்லாம் பொத்தி போட்டாலாம் போட்டிருக்காங்க பாருங்க.
போட்டோ பாத்தீங்களா? போய் வீட்டுல பொன்னாடை புத்திட்டு இப்படி வராம, மா கவலைப்படாதீங்க, பிரைம் மினிஸ்டர் இருக்காரு, இவ்வளோ பெரிய பதவி வாங்குனீங்க, இவ்வளோ பெரிய பரிசு வாங்கியிருக்கீங்க, விருது வாங்கியிருக்கீங்க, வீடு இல்லாம இருக்கீங்க, எங்களுக்கே மனசே கஷ்டமா போச்சுமா, நீங்க கவலைப்படாதீங்கம்மா, நாங்க உங்களுக்கு வீடு வாங்கி தரோம்மா அப்படின்னு 3.5 வருஷம் 4 வருஷத்துக்கு முன்னாடி போய் சொல்லியிருக்கு இந்த கும்பல். 3 வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன் I think. போய் அதை பொன்னாடை போத்திட்டு வந்தவங்க அந்த பக்கமே போகலையா. அதுக்கப்புறம் இந்த அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, கலெக்டர் ஆஃபீஸ் போக, தாசில்தார் ஆஃபீஸ் போக, தெரிஞ்சவங்களை போய் பார்க்க. இத்தனைக்கும் அந்த அம்மா ஊர்ல பெரிய அளவுல பஸ் வசதி கிடையாதான், பக்கத்து ஏரியால போய் ஏறணுமா, ஆட்டோ ஷேர் ஆட்டோவும் இல்லை போல இருக்கு. அதனால அந்த அம்மா என்ன சொல்றாங்க, வயசாயும் போச்சு, என்னால போயிட்டு கீட்டு வர முடியல சாமி, எனக்கு ஒரு வீடு கொடுங்க, எனக்கு ஒரு வீடை கட்டி கொடுக்கறதுக்கு இது ஏற்பாடு பண்ணீங்கன்னா நான் பாட்டுக்கு அதுல இருந்து கடைசி காலத்துல ஒரு ஊசி மருந்து வாங்கி போட்டு நான் பாட்டுக்கு உட்காந்துருப்பேன். அந்த அம்மா புலம்பி தள்ளிட்டாங்க. அந்த அம்மா தெருவில் அலைய இப்ப 2 வருஷத்துக்கு முன்னாடி போய் தாசில்தார் யாரோ வீட்டுல போய் அவங்களுக்கு இந்த நிலத்துக்கான பட்டாவை கையில கொடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த நிலத்துலதான் நீங்க வீடு கட்ட போறீங்க, உங்களுக்கு நாங்க ஏற்பாடு பண்றோம்னு கொடுத்துட்டு போய் 2 வருஷம் ஆகி போச்சு. இப்ப புரியுதுங்களா? இப்போ பிரதம மந்திரியுடைய திட்டத்தின் கீழே சும்மா பொய்யா வாக்குறுதியை கொடுத்துட்டு சில பேரை வந்து தான் கவர் பண்ணி வச்சுக்கிட்டு அவங்க மூலமா இப்ப இந்த அம்மாவை பிடிச்சா அங்க இருக்கிற சுய உதவி குழுக்கள் எல்லாம் பிடிச்ச மாதிரி, அப்ப சுய உதவி குழுக்கள் எல்லாம் பிடிச்சோம்னா ஒரு பெரிய வாக்கு வங்கியை தக்க வச்சுக்கிட்ட மாதிரி. புரியுதுங்களா உங்களுக்கு கணக்கு? இல்லாட்டினா எதுக்கு எலி அம்மனமா அங்கிட்டு இங்கிட்டு ஓடுது? அதான் கணக்கே, ஓட்டு வங்கி தான் கணக்கு. கடைசியில் அந்த அம்மா வேற வழியே இல்லாம இன்னைக்கு வீடியோவாவே போட்டாங்க. எப்பா சாமி என்னால அலைய முடியலப்பா, நீங்க எனக்கு ஏதாவது ஒரு வீடு வாடகை கூட பார்த்து வைங்கப்பா, நான் பாட்டுக்கு அங்கிட்டு இருந்துக்கிறேன், ரோட்டு மேல இருந்தா நான் மருந்து இருந்து வாங்க போக வர எனக்கு ஈஸியா இருக்கும் அப்படின்னு உடச்சு 2-3 வருஷமா இந்த அம்மாவை தெருவில் அலைய விட்டு நான் பாட்டுக்கு இருந்தேன்ப்பா, அவங்களா வந்து வீடு தரேன்னு சொன்னாங்கப்பான்னு தான் ஆரம்பிக்கிறாங்க. அசிங்கப்படுத்திட்டாங்க காவி கும்பலை. இந்த காவி கும்பல் பெண்களை பெரியவங்களை ஆசை காட்டி எப்படி ஏமாற்றுகிறது என்பதை இதை புரிஞ்சுக்கணும். ஊர்ல இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருந்துகிட்டு மக்களுக்கு உதவி பண்ற ஒரு ஆக்டிவிஸ்டா இருக்கக்கூடிய ஒரு அம்மாவுக்கே இதான் நிலைமைன்னா சாமானியர்கள் அப்ளை பண்ணி எப்படி வீடு வாங்குவாங்க? கேள்வி சரிதானே? சாமானியர்கள் எப்படிங்க வீடு வாங்குவாங்க? உங்களை மாதிரி ஆளுங்க அடிச்ச கொள்ளையெல்லாம் போகத்தானே எங்களுக்கு வந்து சேரும். இது இங்க அப்படியே நடந்திருக்கு. 2021 சிபிஐஏ ஒரு வழக்கு தொடுத்திருக்கு. திவான் ஹவுசிங் லோன் இருக்கு இல்லையா, அதுல ஹவுசிங் லோன் கொடுக்குற அந்த நிறுவனம், தனியார் நிறுவனம் ஒண்ணு, வீட்டுக்கு லோனுங்கன்னு கொடுக்குற ஒரு நிறுவனம், அந்த நிறுவனம் எக்கச்சக்கமா போலியா ஆட்களை தயார் பண்ணி காசை வாங்கி மானியம் வாங்கி பிடிச்சு. இப்ப அந்த நிறுவனத்து மேல சிபிஐயே வந்து வழக்கு தொடுத்திருக்கு. உங்க திட்டத்தோடைய லட்சணமே இதான். முடிஞ்சா? அதுக்கப்புறம் இன்னொரு பெரிய கேஸ கண்டுபிடிக்கிறாங்க. DHFLன்ற நிறுவனம், அதுல பங்குதாரர் விளம்பரதாரர்களா இருக்கிற ஒரு குரூப்பு போலியா எக்கச்சக்கமான ஆட்களுடைய அடையாள அட்டைகளோட விண்ணப்பங்களை தயார் பண்ணி 14,000 கோடி வாங்கி அதுல மானியமா மட்டும் 1800 கோடி வாங்கியிருக்கு. கணக்கு புரியுதா? 14,000 கோடிக்கு அப்ளை பண்ணி மானியமா கிட்டத்தட்ட 2000 கோடி, 1800 கோடினா 880 கோடி, 1880 கோடி வாங்கியிருக்கானுங்க. இப்போ உங்களுக்கு புரியுதா ஒண்ணு? இதை வச்சுட்டு காவிகளுக்கு ஃபண்டு கொடுக்குற கம்பெனி, காவிகளுக்கு செம்படிக்கிற கம்பெனி, காவிகளுக்கு எல்லாம் வச்சு கறந்து தின்னுட்டான், முடிச்சுட்டான். இன்னொரு பக்கம் என்ன பண்ணிருக்கிறானுங்க, ஆல்ரெடி வீடு வச்சிருக்கேன், இது வீடு இல்லாதவங்களுக்கு தான் அந்த திட்டமே. ஏற்கனவே வீடு வச்சிருக்கவங்க அந்த வீடு வச்சதை மறைச்சிட்டு பொய்யா டாக்குமெண்ட்ஸ் கொடுத்து அதுல கடை வாங்கி புது வீடுகளை. இத தெகல்கா இருக்கு இல்லையா பத்திரிக்கை, தெகல்கா ஹிட்டன் கேமரா வச்சுக்கிட்டு ஸ்டிங் ஆபரேஷன் ஒன்று ஏற்பாடு பண்ணி நேரா போய் குறுக்கு வழியில இதுல பணம் வாங்கினவனை பூரா புடிச்சிட்டு வந்து வெளியே போட்டுருச்சு. இதுல தெரிச்சு அலறிக்கிட்டு இருக்கு இந்த காவி கும்பல். புரியுதுங்களா? அப்ப இதுல சிக்கிறது மட்டும் இல்ல, அடுத்த ஒரு இடத்துல பெரிய அளவுல இந்தியா டுடே அம்பலப்படுத்தி இருக்கு இதே காவிகளை. எப்படி தெரியுங்களா? லக்ஷ்மி தேவின்னு ஒரு அம்மா மேற்கு வங்கத்துல, அந்த அம்மா போட்டா மோடியோட நிக்கிற மாதிரி பேப்பர்ல பூரா முத பக்கத்துல வருது. என்னையா இது முத பக்கத்துல நம்ம போட்டா வருதுன்னு ஒரு பத்திரிகைக்காரம்மா இந்தியா டுடேல அதை தூக்கிக்கிட்டே அந்த அம்மா வீடை தேடி கண்டுபிடிச்சு போயிட்டாங்க. அம்மா வணக்கம்மா, உங்களுக்கு வீடெல்லாம் கொடுத்துருக்காரு ஐயா, 24 லட்சத்துக்கு கொடுத்துருக்காரு, எப்படிமா இருக்கு வீடுன்னு. எந்த ஐயா கொடுத்தாரு? ஒருத்தரும் கொடுக்கலம்மா, நீ வேற. நான் இருக்கிறத இந்த சின்ன வீட்டில தான், குழந்தைங்களை மட்டும்தான் வீட்டில் படுக்க வைக்க முடியும், நாங்கெல்லாம் தெருவில் தான் படுத்துக்குவோம், குழந்தை வீட்டுக்குள்ள படுக்கிறது பத்திரமா அப்படின்னு அந்த அம்மா சொல்ல, அவங்க அதை அப்படியே வீடியோவை எடுத்துட்டு வந்து மொத்தமாக போட்டு உடைச்சிட்டாங்க. இது எப்போ? 2021. இது ஆல்ரெடி விரிவான ஒரு வீடியோவை நம்ம சேனல்ல போட்டிருக்கோம். என்கிட்ட லேப்டாப்போ டெஸ்க்டாப்போ கிடையாது, அதை தூக்கி கண்டுபிடிச்சு வந்து போடுறதுக்கு. நானே ஒரு சின்ன செல்போன்ல எடுத்துட்டு இருக்கனால அதுல ஒரு லிமிட்டுக்கு மேல உள்ள போக முடியாது. போட்டிருக்கேன், விரிவாகவே போட்டிருக்கேன், வாய்ப்பு இருக்கவங்க எடுத்து அடிக்க பயன்படுத்திக்கிங்க. இப்ப புரியுதுங்களா உங்களுக்கு? அந்த அம்மாவை 5 ரூபா வாங்கலைங்க, 24 லட்சம் கொடுத்தேன்னு ஒரு மோடி அந்த அம்மா படத்தை போட்டு ஏமாத்தி சிக்கி சீரழிஞ்சா அசிங்கப்பட்டிருக்காரு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், பிரதம மந்திரி வீடு கட்டி தரான்னு சொல்லிட்டு ஆளுக்காள் அடிச்சு தின்றுருக்காங்க, அவ்வளவுதான். ஆளுக்காள் உருட்டி தின்றுருக்காங்க, அவ்வளவுதான். ஆளுக்காள் சுரண்டி தின்றுருக்கானுங்க, அவ்வளவுதான். இதுல 10 பேருக்கும் பிரயோஜனம் இல்லாம தெருவில் நிக்க வச்சிருக்காங்க. ஒரு பக்கம் சிபிஐ, இன்னொரு பக்கம் நிறைய வீடு கட்டுறதுக்கு நிதி கொடுக்குற நிதி நிறுவனங்கள், அப்புறம் இன்னொரு பக்கம் விளம்பரம், இன்னொரு பக்கம் காவிங்க. என்னங்க ஏழை எளிய மக்களை தெருவில் நிப்பாட்டிட்டு இப்படி தெரு தெருவா களவாணித்தனம் பண்ணிட்டு இருக்கு இந்த கும்பல். ஆக நேத்து சின்ன பிள்ளை அம்மா கிட்ட சிக்கி சீரழிஞ்சிருக்கு. அந்த அம்மாவும் 3-4 வருஷமா பொறுத்து இருந்தவங்க, எம்பிட்டு நாளைக்கு தான் பொறுப்பாங்க? யார் அப்பா வீட்டு காசுல கொடுக்க போறீங்க? அது எங்க காசு, அந்த அம்மா கொடுக்க வேண்டியதானே?
கொடுக்கல. சிக்கி சீரழிஞ்சு ஒன்றிய அரசு தெருவில் நிற்கிது. என்ன தெரியுமா, 75% நம்ம கொடுக்குறோம். வீடு வீடா போய் பொய் பேச தெரிஞ்சுல, ஒழுங்கா வாங்கி அப்ளையாவது பண்ணியிருந்தா வீடு கிடைச்சிருக்கும்ல. கூறு கட்டவங்க.